கோவை கொடிசியா பகுதியில் நடைபெறும் புத்தக திருவிழா நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் பழனி கிருஷ்ணசாமி எழுதிய மனிதன் உடம்பல்ல புத்தகத்தின் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை சேர்ந்த தமிழ் ஆசிரியர் மற்றும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் பழனி கிருஷ்ணசாமி இவர் எழுதிய மனிதன் உடம்பல்ல பெரியசாமி தூரனின் பண்பாட்டு பங்களிப்பு எனும் நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது. கடந்த 18ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை கொடிசியா வளாகத்தில் புத்தக திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்ற நிலையில் இதன் ஒரு பகுதியாக இந்நூலை கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் புத்தக திருவிழா நிகழ்ச்சியில் வெளியிட்டார். புதுமலர் பண்பாட்டின் தமிழின் ஆசிரியர் கனகுருச்சி மற்றும் காலசுவடு அரசியல் பண்பாட்டு இதழின் பொறுப்பாசிரியர் சுகுமாரன் இந்நூல் குறித்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் இந்த நூல் குறித்து கூறுகையில், பெரியசாமி தூரன் என்பவர் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு மிக பெரும் ஆளுமை எனவும் அவரை தமிழ் சமூகம் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். ஐரோப்பிய அறிவுசார் நாகரிகத்திற்கு இணையாக கருதப்படும் தமிழ் கலை களஞ்சியம் உருவாவதற்கு உழைத்தவர் என கூறினார். பெரியசாமி தூரன் ஒரு சிறந்த கவிஞர், சிறுகதை எழுத்தாளர், குழந்தைகள் கலை களஞ்சியம் உருவாக்கியவர், நாட்டுப்புற இலக்கிய நூல்கள் எழுதியவர், தமிழ் இசை வளர காரணமாக இருந்தவர், ஒரு சிறந்த கல்வியாளர், இதழ் ஆசிரியர், முற்போக்கு சிந்தனை கொண்டவர், மொத்தத்தில் அவர் ஒரு பன்முக திறன் கொண்டவர் என பேசினார். பழனி கிருஷ்ணசாமி எழுதிய இந்த நூல் பெரியசாமி தூரனின் முழுமையான படைப்பை பற்றிய சிறந்த ஆய்வு என அவர் தெரிவித்தார். தொடர்ந்து இந்த புத்தகத்தை எழுதிய பழனி கிருஷ்ணசாமி பேசுகையில், தமிழர் நாகரிகம் என்பது உலக நாகரிகத்திற்கு இணையானது என்ற பேச்சு தற்பொழுது எழுந்திருக்கிறது. இதை உலகத்தார் நம்ப வேண்டும் என்றால் நாம் நிறைய எழுத வேண்டும், பேச வேண்டும், நிறைய எடுத்துக்காட்டுகளை தர வேண்டும். அந்த பொறுப்பை தனி மனிதனாக இல்லாமல் சமூகமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் என்ற உணர்வே இந்த புத்தகத்தை எழுத காரணம் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.